Hi fans.
Hello friends,
ஏதோ பேசுறான், என்ன படிக்கிறான்டா. ம்
என்ன பேசலாம்
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, சரி ஃபஸ்ட் லைன் போவோம். எல்லாம் வரவன்லாம் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறோங்களா, அதான் ஒரு மாதிரியாக இருக்குது.
ம் என்ன பண்ணுறது, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம்ல.
சரி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஷையாக இருக்குது ஓப்பனிங்.
என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கீங்க, நம்மளை பொம்பளை பார்த்து.
சரி ஓகே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதுசாக மொபைல் வாங்க போகிறோம். ஸோ அந்த மொபைல் வாங்குறத உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ எங்கே மொபைல் வாங்க போகிறோம், என்ன மொபைல் வாங்க போகிறோம்னு தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதையும் நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். மொபைல் எப்படி வாங்கலாம், எப்படி என்னென்ன பண்ணுறாங்கிறத ஃபுல் வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இவன் தான் பார்த்தீங்கன்னா கிருபா, உங்களை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ கிருபா தான் போய் நம்ம வாங்க போகிறோம் மொபைல். ஸோ ஃபுல் வீடியோவாக கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வாங்குற கடைக்கு வந்துட்டோம். மொபைலையும் போய் வாங்க போகிறோம். ப்ரைஸை கேட்டுட்டு பார்ப்போம். ஐக்யூவில் Z nine X. So ஐக்யூவில் Z nine X நம்ம வாங்கலாம்.
வச்சிடலாமா?
என்ன ப்ரோ டக்குன்னு கட் பண்ணிட்டீங்க?
நீங்கள் பிரிக்கிறீங்களா?
நீங்க பிரிங்க.
கலர் க்ரீன் தானே?
கிரீன் தான்.
ஃபோர் ஜிபி எல்லாம் ஓகே தானே?
ஆ க்ரீன், டொமேட்டோ க்ரீன் பரவாயில்லல்ல.
இல்லை நீங்களே ஓப்பன் பண்ணுங்க.
பண்ணுங்க, உங்கள் கையால் ராசியான கையாக தான் இருக்குது. கத்தியை திருப்பிக்கிங்க.
யூடியூப்ல போடுவீங்களா?
ஆ
தெரியுதுல?
தெரியுதுடா, தெரியுது.
இந்த ஃபோன்
சரி, நீ ஓப்பன்
எல்லாம் வீட்டில் அன்பாக்ஸ் ஒரு வீடியோ.
ஆன் பண்ண ஆன் பண்ண. ம் ம் கேட்குறேன்.
அவ்வளோதானே ப்ரோ? ம்
அதை ஓப்பன் பண்ணுங்க. சார்ஜர் கேபிள் காட்ட வேணாமா?
அதை நான் வீட்டில் போய் தனியாக காட்டுறேன். அதுக்கு ஒரு வீடியோ பண்ணிக்கலாம். இது சாதாரண வாங்குறது மட்டும் தான், அன்பாக்சிங் தனியாக.
சேனல் நேம் என்ன?
My dear Tamizha.
My dear Tamizha.
Tamizha ம் போடுங்கண்ணா.
ம்
எல்லாத்தையும் கவர்
இல்லை, தலைவரை கவர் பண்ணி இவர் தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு ஃபோன்.
அண்ணனையும் கவர்.
ஆ இந்த அண்ணா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த அண்ணன் தான் கொஞ்சம் பேசி பேசி கொஞ்சம்
என்ன பேசணும் சொல்லுங்கள்.
அண்ணன் உலக லெவல் ஃபேமஸ் ஆகணுமா?
அண்ணன் கொஞ்சம் ஃபேமஸ்.
ஆஹா, என்னை ஃபேமஸ்லாம் ஆக்க வேணாம். ரெகுலராக கஸ்டமர் வர வச்சா போதும்.
ஆல்ரெடி ஆயிடுவாங்க.
கிஃப்ட்லாம் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க.
ம் ஓகே ப்ரோ.
பிரேக்கர் பின் இருக்கும்.
ம் சிலிக்கான் பேஸ்
இவ்வளோ நேரம் எடுக்கிறோமே, ரெக்கார்ட் ரெக்கார்ட் பட்டன் ஆன் பண்ணலாம், என்ன பண்ணுறது?
ஒன்ஸ் மோர்.
மறுபடியும் இன்னொரு ஃபோனை பிரிப்போம்.
ஓகே, நல்லா தான் இருக்கு.
ம் ஓகே
ஓகே, யூஸ் பண்ணி பாரு. ஓகே,
ஓகே.
கிட்ட தான் வரப்போகிறோம்.
அண்ணன் நமக்காக ஹெட்ஃபோன் தரேன் இருக்காங்க. பார்ப்போம்.
எனக்கு வேண்டாம் கொடுக்குறாங்க.
பிராண்டெல்லாம் இல்லையா ப்ரோ? நான் டெக் வீடியோஸ்லாம் நிறையா ரிவ்யூ பண்ணுறேன், அதான் சொல்கிறேன்.
பிராண்டெல்லாம் கட்டுப்படி ஆகாது, அதனால தான் இதே உங்களுக்கு பண்ண முடியல, எக்ஸ்சேஞ்ச் பண்ணல, ரெடி கேஷாக எடுத்துக்கிறேன்ட்டீங்க, அதனால் பண்ணி தரேன்ட்டேன்.
என்ன பிராண்டு? ஒரு நிமிஷம், இதையும் நம்ம வீடியோ தனியாக போடுவோம், ரிவ்யூ பண்ணுவேன் நான். டீ அண்ணன் ஏதோ தரேன்.
ஓகே.
ஏய் இங்கே விடுங்க ஜி, இங்க அண்ணன் கொடுங்க.
ஆ கடைசியாவே வர வாய்ப்பு இல்லைண்ணே. வீடியோவில் வரது கஷ்டம்.
கரெக்டாக இருக்கும்.
ஃப்ரண்ட்
பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி வரைக்கும் ஃபோனை கொடுத்துருவாங்க.
ஆ என்ன ஒன் இயர் வாரண்டி?
எக்ஸ்ட்ரா இது இல்லாமல் இங்கே நார்மலாக இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு நேரம் வாரண்டி தேவைப்பட்டா போட்டுக்கலாம்.
ஆ சரி
பத்து வருஷம் ஒம்பது வருஷம் மாற்றிக்கலாம். ஆ இப்போ மாற்றிக்கலாம். இல்லை ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஒட்டிக்கலாம்.
சரி ஓகே. ஃபார்ட்டி சரி ப்ரோ, டெம்பரு இதெல்லாம் இல்லைன்னா
டெம்பர் கவரில் அதை எழுதி கொடுத்தாலும் போட்டு போகணும். இல்லை இங்கே வண்டியில் போட்டுக்கலாம், இல்லைன்னா அங்கே ஏற்றுக்கலாம்.
சரி ஸ்ட்ரைட் கடையே
இதெல்லாம் ஓட விட்றீங்களா? இந்த எடிட்டிங்ல கட்டாயிரும்.
அண்ணனை காட்டணும்னு சொன்னீங்களா? காட்டுங்க.
இதெல்லாம் காட்டலாம் வேணாம், நீங்கள் வேணாம்.
உங்களுக்கு தனித்துவமான ஒரு வீடியோண்ணா. நீங்கள் பேசுனது இம்பார்ட்டண்டான ஒரு டைலாக்னா, அதுக்கு தான் உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் ஜூம் போயிருப்போம்.
இதெல்லாம் காட்ட இதெல்லாம் காட்டாதீங்க நீங்கள்.
சரி நான் ஓகே.
பரவாயில்ல, இதெல்லாம் போட்டுறாதீங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
நல்லா.
அப்படியே ஆப்போசிட்டில் போயிட்டு நம்ம டெம்பரு ப்ளஸ் கவர் ரெண்டுமே கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் போட்டு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸும் பேக் கவரும் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரீயாக. ஸோ பார்த்தீங்கன்னா மொபைல் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு டெம்பர் கிளாஸும் பேக் கவரும் மட்டும் பின்னாடி போட்டுப்போம். மனோல் ஆப்போசிட்டில் இருக்க சொல்லி பர்மிஷன்
என்னாச்சுடா?
ம் அது vlog.
சும்மாவா? உண்மையாவையா?
உண்மையாகவே உண்மையாகவே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உண்மையாக வீடியோ எடுக்கிறோம் ப்ரோ.
இல்லை.
கவர் வைக்க பெண்டிங் தான் ப்ரோ, லேட்டாகும்.
என்ன ப்ரோ?
கவர் வைக்க பெண்டிங் தான் ஸ்டாக் வரல.
ஆ ஸோ பேக்கில் கவர் இல்லைன்ட்டாங்க. ஸோ வந்து நம்ம சாட்டர்டே வந்து வாங்கிப்போம். அதையும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கேயே வந்து வாங்கிக்கலாம்ல ப்ரோ?
ம்.